ஆட்சி பொறுப்பில் இருந்த காலத்திலே தொடங்கப்பட்ட சென்னை சங்கமம் இடையிலே நிறுத்தப்பட்டு மீண்டும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு செங்கை சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா நிகழ்வுகள் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் முதல் நாள் நிகழ்வு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட இருக்கிறது. அதை தொடர்ந்து ப பதினைந்தாம் தேதியிலிருந்து சென்னையின் பல்வேறு பகுதிகளில் ஒரு இருபது இடங்களில் சென்னை சங்கமம் நம்முடைய கிராமிய கலை நிகழ்வுகள் இருபது இடங்களில் நடைபெற இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கிரா கிராமிய கலை வடிவங்கள் மட்டும் இல்லாமல் செவ்வியல் கலை வடிவங்களும் பேண்ட்ஸும் அதை தாண்டி நம்முடைய உணவு திருவிழாவும் அது அதோடு நடைபெ இருபது இடங்களிலும் நடைபெற இருக்கிறது.
எவ்வளவு கலைஞர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க?
முக்கியமாக இந்த ஆண்டு வந்து குவாப்டெக்ஸோட இணைந்து சென்னை சங்கமத்தின் ஒரு பகுதியாக இந்த மியூசியத்தில் வந்து ஒரு நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த பாரம்பரியமான நாம் பயன்படுத்தக்கூடிய ஆடை வகைகளை நம்முடைய நெசவில் இருக்கக்கூடிய அந்த கைத்தறி ஆடைகளை இன்னைக்கு வந்து ஒரு ஃபேஷன் ஷோ மாதிரி இன்னைக்கு இந்த ஆண்டு செய்ய இருக்கிறார்கள். ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்க வந்து கவிதா இலியாஸ் அவர்கள் தான் இதை முன்னெடுத்து செய்ய இருக்கிறார்கள். அதில் வந்து நம்முடைய கலைஞர்கள் அவங்க தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய மாடல்ஸாக அந்த நிகழ்விலே பங்கேற்று கொள்ள இருக்கிறார்கள். முப்பது கலைஞர்களுக்கு மேல் அந்த நிகழ்விலே பங்கேற்றுக் கொள்வார்கள். பதினேழாம் தேதி இதே மியூசியத்தில் இருக்கக்கூடிய இட கலை National art gallery முன்னாடி இந்த ஃபேஷன் ஷோ நடைபெறும்.
National Art Gallery.
ஒட்டுமொத்தமா எவ்வளவு கலைஞர்கள் கலந்துப்பாங்க? லாஸ்ட் டைம் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அரௌண்ட் கலந்துக்கிட்டாங்க. இந்த வருஷம் எவ்வளோ
இந்த ஆண்டும் வந்து சங்கமம் நிகழ்வுகளிலே ஆயிரத்தி ஐநூறு கலைஞர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள்.
லாஸ்ட் இயர் வந்து பதினெட்டு இடத்துல நடத்தணும். இந்த வருஷம் இருபது இடம்னா ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன் ஒவ்வொரு வருஷம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு யோசிக்கிறேன். அதுல ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா வந்து என்னன்னா, வட சென்னை பகுதிகளில் நடத்து நடத்துறதுன்றது குறைஞ்சிருக்கு இந்த வருஷம்.
ம் இல்லைங்க, இந்த இந்த இட இந்த வருடம் பெரம்பூரில் மட்டும் வந்து அங்கே இருக்கிற கூடிய பார்க்கில் வந்து கொஞ்சம் வேலைகள் ப நடந்துட்டுருக்கு. அதனால் அந்த பார்க்கில் நடத்த முடியாத ஒரு சூழல் இருப்பதால் அங்கே நடத்த முடியல. ஆனால் வட சென்னையில் கொளத்தூர், Royapuram,
Royapuram, Avadi, Avadi
ஒரு மூணு இடம் தான் லிஸ்ட் ஆயிருக்கு.
ஆவடி,
ஆவடியில் பெருசு.
ஆவடி, கொளத்தூர், ராயபுரம்
ஆமாம் ராயபுரம்.
ராயபுரம்.
ராபின்சன் பூங்கா, இது மூணு தான் மென்ஷன் ஆயிருக்கு சென்ட்ரல். உங்களுக்கு வந்து திருவொற்றியூர்லேருந்து திருவொற்றியூர், மாதவரம், மணலி, எல்கேபி நகர், கொடுங்கையூர் மக்கள் வட சென்னையில் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த பக்கம் இருக்கிற கலைஞர்களும் கொஞ்சம் இருக்கிறாங்க.
இல்லைங்க, அந் எல்லா பகுதியிலையும் இருக்கக்கூடிய கலைஞர்கள் வந்து எல்லா நிகழ்வுகள்லையும் பங்கேற்றுக் கொள்கிறார்கள். நிச்சயமாக அடுத்த ஆண்டு இன்னும் ஒரு தேவை இருந்தால் அதிகமாக வந்து இது எல்லா பகுதிகள்லையும் வட சென்னையில் பெரம்பூரில் வந்து நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளில் நிறைய பேர் கலந்துக்குவாங்க. மக்கள் அங்கே நிறைய பேர் பார்வையாளர்களாக வருவார்கள். ஆனால் இந்த ஆண்டு அங்கே பணிகள் நடைபெற்று கொண்டிருப்பதால் அங்கே வந்து நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை.
Is there a specific theme for this year's uh, celebration in case?
No, there is no theme. The theme is uh, Pongal and uh, to celebrate uh, the harvest festival and to celebrate togetherness.
Madam, புவி புவிசார் சார்ந்த விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்குன்னே ஸ்பெஷலாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷய விஷயங்களுக்கும் நம்ம எவ்வளோ இதில் இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்குறோம்? புவிசார் குறியீடுகள் ஏதாவது?
இல்லைங்க, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கணுன்னா என்னுடைய தொகுதியிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இப்போ கோயில்பட்டி கடலை மிட்டாய் வந்து இருக்குது. அங்கிருந்து அந்த உணவு வகைகளும் இங்கே கொண்டு வரப்படும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய பல உணவு வகைகள் இங்கே இருக்கக்கூடிய நம்ம பார்க்ஸில் எல்லா இடங்கள்லையும் வந்து அவங்களே வந்து அந்த உணவை தயாரித்து தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்துகிறோம்.
You talked about Co-op and how they will also be holding a fashion show uh, and everything that will be there. Will this also be uh, in the forefront of showing Tamil culture, Tamil Parambaryam?
Yes, it is going to be our traditional uh, clothes, our weaves, uh, like uh, Acha, Arani, Kanchipuram, uh, uh, Chungdi saris, which uh, have to be revived, Dharmapuram, uh, and so many of our Chettinad.
Arani, Kanchipuram, Sungudi, Dharmapuram.
All that is going to be uh, included in, I mean, that is the main theme of the fashion show is going to be that uh, our weaves, uh, you know, weaves from Tamil Nadu are going to be ta- uh, taking center stage, and the artists, uh, the, the folk artists are going to be the uh, models.
Models.
Madam, இந்த திருவிழாவில் விளையாட்டு, இந்த பாரம்பரிய விளையாட்டு சார்ந்த சிலம்பம், கபடி அது போன்ற விளையாட்டு சார்ந்த நிகழ்வுகள் எதுவும் ஏற்பாடு செய்யப்படும்?
இல்லை, கபடி இருக்காது, உரியடி அந்த மாதிரி இருக்கும்,
உரியடி, பல்லாங்குழி,
சிலம்பம்.
பல்லாங்குழி இருக்கும், பரமபதம் இருக்கும், இந்த மாதிரி இருக்குமே தவிர கபடி வந்து அது தனியாக ஒரு
பரமபதம், பரமபதம்.
இல்லை, சிலம்பம் எப்படி கொண்டு வரலாம்?
இடங்கத்துல.
சிலம்பம் இருக்கு.
சிலம்பம் வந்து நம்ம கற்றுக்கணும், நீங்கள் பண்ணணும்னா அதுக்கு தேவையான ப சிலம்பம் செய்யக்கூடிய கலைஞர்கள் வராங்க. ஆனால் நீங்கள் கற்றுக்கணுன்னா அதுக்கு முறையான பயிற்சி வேணும். அதுக்கு வேணால் ஒரு கிளாஸஸ் அரேஞ்ச் பண்ணலாம்.
நம்ம காலேஜஸ்ல பார்ட் டைமே சொல்லி தரோம்.
என்னங்க?
தமிழ்நாடு ஃபோர் ஃப்ரண்ட்டாக தமிழ்நாடு நிறைய விஷயங்கள்ல ஃபோர் ஃப்ரண்ட்டாக இருந்திருக்கு.
சாரி
மெயினாக அந்த ஸ்ட்ரீட் கல்ச்சர் அப்படிங்கிறது வந்து நிறைய இடங்கள்ல வந்துட்டு இருக்கு. இப்போ பொங்கலுக்கு நம்ம சென்னை சங்கமம் அப்படிங்கிறது இப்போ இயர் ஃபுல்லாக எல்லா இடங்களுக்கும் தெரியணுமா, அந்த மாதிரியான ஏதாவது ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்களா? இப்போ நம்மளோட கல்ச்சரை கொண்டு போகிறதுக்காக ஸ்டேட் முழுக்க அப்படி வரத்துக்கு ஏதாவது பிளான்?
இல்லைங்க, இப்போ ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தாங்க. That is also ஒரு ஒரு மக்களை தேடி வந்து அவங்களோட தெருக்களில் வந்து கலைகளை கொண்டு போய் சேர்க்கறது தான் வந்து ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸாக இருந்தது. நிச்சயமாக நீங்கள் கொடுக்குறது ஒரு நல்ல சஜஷனாக இருக்குது. அடுத்த முறை வந்து நிச்சயமாக இதையும் இணைத்து கொண்டு எப்படி பண்ணுறதுன்னு யோசிப்போம்.
அதாவது தமிழ் கல்ச்சர் அண்ட் ட்ரெடிஷன் வந்து இந்த காலகட்டத்தில் பாதுகாக்கிறது, அதை ப்ரமோட் பண்ணுறது எந்த அளவுக்கு முக்கியம்?
இல்லைங்க, இது ப்ரொமோட் பண்ணுறது அது அப்படிங்கிறத தாண்டி பாதுகாக்கிறதுனா என்ன கேட்டால் நாட்டார் கலைகள் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அது வந்து கலை வடிவம் தாண்டி நம்முடைய இன்றைய வாழ்வியலை வந்து சொல்லக்கூடிய, பதிவு செஞ்சு வச்சுக்கக்கூடிய ஒரு பெட்டகம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களோட ஒவ்வொரு நாள் வாழ்க்கையில் அவங்க சந்திக்கக்கூடிய போராட்டங்கள், வலிகள், கனவுகள், மகிழ்ச்சி, இது எல்லாத்தையுமே வந்து அவங்க அந்த கிராமிய கலை வடிவங்களில், நான் இப்போ சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வடசென்னையில் சொல்லக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய கானா, இது எல்லாமே இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள். It is contemporary history actually. So அதை வந்து நம்ம வந்து பாதுகாக்க வேண்டும். இந்த கலைஞர்களை வந்து சென்னை சங்கமம் தொடங்கிய பிறகு இன்னும் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்த தொடங்கிய பிறகு இன்னைக்கு இந்த கலைஞர்கள் பல நாடுகளில் போய் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. எங்களுக்கு எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். திரைப்படங்களை அப்படிங்கிறதையும் தாண்டி பல நாடுகளில் இப்போ நிறைய இன்னும் மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய கலைஞர்களோடு இணைந்து they are creating புது விஷயங்களை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஃப்ரான்ஸ்க்கு போகிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய இசை விழாக்களுக்குல வந்து பங்கேற்றுக் கொள்கிறார்கள், அங்கே இருக்கக்கூடிய கலைஞர்களோடு வந்து புதிய முயற்சிகளில் ஈடுபடுறாங்க. இப்போ சமீபத்தில் மொரீஷியஸ் போயிட்டு வந்தாங்க, கனடா போயிட்டு வந்தாங்க, சிங்கப்பூர்ல நிகழ்வுகள் நடக்குது. இதையெல்லாம் பார்க்கும்போது வந்து அவங்களுக்கும் வந்து அது அவங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்திற்கும் அது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதே போல தன்னுடைய கலைக்கான வடிகாலாகவும் அது மாறுது.
லாஸ்ட் இயர் ரீசெண்டாலாம் வந்து அதர் ஸ்டேட்னுடைய ஆர்டிஸ்ட்லாம் கலந்துக்கிட்டாங்க, ராஜஸ்தான், தெலுங்கானா. ஸோ இந்த வருஷமும் அந்த மாதிரிலாம் இருக்கா?
ஆ நிச்சயமாங்க. இப்போ ஒரு நாலஞ்சு மாநிலங்கள், ஆறு மா க- கலை குழுக்கள் வந்து வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து வந்து க கலந்து கொள்கிறார்கள். முக்கியமாக குஜராத்ல இருந்து சிதிதமா
அஸ்ஸாம்.
அந்த கலைஞர்கள் வந்து நாளைக்கு இனாகுரல் ஷோலையும் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
பொங்கல் ஃபெஸ்டிவல்னாலே ஒரு பக்கம் தமிழர்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் நிறைய மூவிஸ் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. இந்த பொங்கல் இதில் வந்து ஒரு சில மூவி வந்து வர முடியல, ஜனநாயகன் படம்லாம் வர முடியல, மக்கள்கிட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அதை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இந்த சென்னை சங்கமும் வேறு விதமாக இருக்குமா?
இல்லைங்க, இந்த இதுக்கும் திரைப்பட இல்லை இல்லை ஒரு ஒரு நிமிஷம். இது வந்து கிராமிய கலைகளை பற்றிய அவர்களுக்கான கலைஞர்களுக்கான ஒரு நிகழ்வாக தான் வந்து சென்னை சங்கமம் அமைகிறது. அதனால் இது வந்து அந்த இடத்தை நிரப்பிருமாலாம் நான் பதில் சொல்ல முடியாது. இது இவர்களுக்காக பொங்கலை ஒட்டி நடத்தப்படக்கூடிய ஒரு விழா. அதனால் இது வேறு எந்த இடத்தை நிரப்பவும் வேறு எதற்கும் பதிலாகவும் இது இல்லை.
மேடம், ஃபுட் ஸ்டால் ஃபுட் ஸ்டால்ஸ் சார்ந்த விஷயங்கள் சொன்னீங்க. நம்ம எவ்வளவுதான் மீட் சார்ந்த விஷயங்கள் சொன்னாலும் போர், தீ இது சார்ந்த விஷயங்கள் இன்னுமே கொஞ்சம் இதாக தான் பார்க்கப்படுது. முன்னாடிலாம் எவ்வளோ பிரச்சனைகள் வந்துச்சு பார்த்தோம். ஸோ இந்த சார்ந்த ஏதாவது
இல்லைங்க, நீங்கள் எங்கே வேற யாரோ ஏதோ ஒரு மாநிலத்தில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் கேட்க முடியாது. தமிழ்நாட்டில் இது பிரச்சனையாக யாரும் பார்ப்பதில்லை. அதனால் வந்து அதை பற்றி இங்கே நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஐஐடி போன்ற இடங்கள்லாம் கூட அந்த கேன் ஐஐடியில் கூட கேன்டீன்ல அந்த பிடிச்சிச்சு அந்த மாதிரிலாம் விஷயங்கள் பார்த்தோம்ல.
என்னங்க? இல்லை, ஐஐடி தமிழ்நாட்டில் வந்து சில நேரங்களில் it becomes an island in I in Tamil Nadu.
இது வரைக்கும் பிரச்சனை இல்லை.
I cannot answer that.
இந்த மாதிரி இடத்துல விஷயம்.
மேடம், இந்த கிராமிய கலைஞர்களுக்கு வழங்கக்கூடிய உதவித்தொகைகள்ல ஏதாவது உயர்த்தி வழங்குவதற்கான திட்டம் இருக்கா? ஏன்னா அவங்களுக்கு அந்த
இல்லைங்க, மு மு இல்லை முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட உடனேயே உயர்த்தி வழங்க வந்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு பென்ஷன்
மதிப்பூதியமும்
ம்
இந்த வருஷம் two thousand five hundred artist pension increase.
கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு கலைஞர்களுக்கு, கிராமிய கலைஞர்களுக்கு பென்ஷனை வந்து அதிகப்படுத்தி முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க.
இன்னொன்று மதிப்பூதியமும் அதிகமாக்கியிருக்கோம் மேடம்.
அந்த தொகையை ஏதாவது
ரெண்டாயிரத்துலேருந்து
ம்
அதிகப்படுத்துவதற்கான
மூவாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம்.
ஆ அது ப
திட்டம் ஏதாவது இருக்கா?
மூவாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் மதிப்பு.
அது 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 சொல்லிட்டு ஆ
அந்த தொகையை அதிக இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கறது. ஏன்னா அவங்களுக்கு ஆறு மாதம் சீசனல் ஒர்க்கர்ஸ் தான். அதை நம்ம ஐநூறு பேர் செலக்ட் பண்ணி நம்ம ஊக்குவிக்கிறோம். அந்த எண்ணிக்கை அதிக
இல்லை இல்லைங்க, அவங்களோடது சீ இப்போல்லாம் சீசனல் ஒர்க்லாம் இல்லைங்க. ஆண்டு முழுவதும் ஏதாவது ஒரு திருவிழாக்கள் இருக்குது, நிகழ்வுகள் இருக்குது, எல்லாத்துலேயும் பங்கேற்று கொண்டிருக்கிறார்கள். நான் இப்போ சற்று முன் சொன்னது போல் வெ வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் ரொம்ப பிஸியாக இருக்காங்க.
இல்லை, அவங்க தரப்புல இருந்து எண்ணிக்கை கொஞ்சம் அதிகப்படுத்தினா நல்லா இருக்கும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதனால கேட்குறேன்.
மேடம், இந்த சென்னை சங்கமம் தமிழ்நாடு முழுவதும் நடத்தப்படுகிற
இல்லைங்க, நம்முடைய முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு, சென்னை சங்கமம் தொடங்கிய பிறகு ஒவ்வொரு ஆண்டும் எட்டு இடங்களில் வந்து இந்த நம்ம ஊர் திருவிழா நடந்து கொண்டு தான் இருக்கிறது. பல முக்கிய நகரங்களில் தொடர்ந்து நடத்திட்டு வரோம். இன்னும் அதிகமாக ந பல இடங்களிலே நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அதற்கான ஆவணம் செய்யும்.
மேம், இப்போ அகில இந்திய தலைவர்கள் நிறைய பேர் வந்து பொங்கல் ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான இது சொல்லி அவங்கள யாராவது தமிழகத்துக்கு கூப்பிட்டு அவங்க அவங்க செலிப்ரேட் பண்ணுறதுக்கும் ஒரு இதாக இருந்துச்சுன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு.
உங்க அலையன்ஸ் லீடர்ஸ் யாரையாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி,
பொங்கல் கபடி, ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு கூட ராகுல் காந்தி கூட வந்திருக்காரு மேம். பொங்கல் விழால தான் பார்ட்டிசிபேட் பண்ணாரு. எப்படி பார்க்குறீங்க அவங்க நம்ம வர வைக்கிறது அவங்களெல்லாம்?
ஏன் அவங்களை ஏன் இன்வைட் பண்ணக்கூடாது?
இந்த வருஷம் தானே நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அடுத்த வருஷம் கூப்பிட்டுட்டா? இல்லை, இதுக்கு முன்னாடி வந்திருக்காங்க. அவங்க அம்மையார் அம்பிகா சோனி வந்து அமைச்சராக இருந்த பொழுது அவங்க முதல் சங்கமத்திற்கு என்று நினைக்கிறேன் அவங்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு யாரும் வரவில்லை. ஆனால் நிச்சயமாக இப்போ நீங்கள் இந்த வருஷம் சொல்லியிருக்கீங்க, அடுத்த வருஷம் நிச்சயமாக செய்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம்.
சமத்துவ பொங்கலே பொங்கல் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஏன் இதை பற்றி கேட்கலாங்க, பாலிடிக்ஸ் அப்புறமா இன்னொரு தடவை.
பொங்கல் பொங்கல் தொடர்பாக.